பஹல்காமில் சமீபத்தில் நடந்த பயங்கரவாத தாக்குதல் காஷ்மீர் பள்ளத்தாக்கில் சுற்றுலாவை சிறிது பாதித்துள்ளது. ஆனால் சமீபத்திய நாட்களில் சுற்றுலா பயணிகளின் மனநிலையில் முன்னேற்றம் ஏற்பட்டுள்ளதாக மத்திய சுற்றுலா அமைச்சர் கஜேந்திர சிங் ஷெகாவத் தனது பேட்டியில் தெரிவித்தார். நடந்தது துரதிருஷ்டவசமானது. காஷ்மீரில் புதிய சுற்றுலா தலங்களை உருவாக்க நாங்கள் பணியாற்றி வருகிறோம். பள்ளத்தாக்கில் குறைந்தது 6 கூடுதல் இடங்களையாவது நாங்கள் கட்ட விரும்புகிறோம். பயங்கரவாத தாக்குதலால் அந்த வேலைகள் அனைத்தும் சிறிது பின்னடைவை சந்திக்கும் என கூறினார். இருப்பினும் பலர் தங்கள் சுற்றுலா திட்டங்களை ரத்து செய்த ஒரு வாரத்திற்கு பிறகு காஷ்மீருக்கு திரும்பிச் சென்ற இந்திய சுற்றுலா பயணிகளுக்கு நான் இன்னும் நன்றி தெரிவிக்க விரும்புகிறேன். காஷ்மீர் பாதுகாப்பானது மற்றும் சுற்றுலா பார்வையிட தகுந்தது என்ற நம்பிக்கையை இந்திய சுற்றுலா பயணிகளிடையே அதிகமாக உள்ளது. 2021 மற்றும் 2023க்கு இடையில் காஷ்மீர் பள்ளத்தாக்கு சராசரியாக ஆண்டுக்கு 20.1 லட்சம் சுற்றுலா பயணிகள் வந்தனர். இது 2016-18ஆம் ஆண்டில் காணப்பட்ட 11.1 லட்சத்தை விட 80% அதிகம்.